ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே சாதாரணமாக இருக்கும், ஆனால் அதே நேரத்தில் ரொம்ப முக்கியமாக இருக்கும் ஒரு காய்கறி பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க கேரட்டு. எப்போ பார்த்தாலும் சாலட், ஜூஸ், கறி, ஹல்வா எல்லாத்துலேயும் இடம் பிடிச்சிருக்கிற இந்த ஆரஞ்சு கலரில் இருக்க காய்கறி உண்மையிலேயே நம்ம உடம்புக்கு ஒரு பொக்கிஷன் தான். வாங்க, கேரட்டோட ஆரோக்கிய நன்மைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பாட்டி கேரட் சாப்பிடு, பார்வை நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அது ஒரு பழமொழி மாதிரி தான் இல்லை, உண்மை. கேரட்டில் இருக்கும் பீட்டா கரோட்டின் நம்ம உடம்புல விட்டமின் ஏ ஆக மாறி கண்களோட ஆரோக்கியத்தை காப்பாற்றும். இரவு பார்வை பிரச்சனைகள், கண் உலர்வு, இதுக்கு ஒரு நல்ல மருந்து கேரட்டு தான். கேரட் சாப்பிட்றது நம்ம ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. அதில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், பொட்டாசியம் இதயத்தை நல்ல ரத்த ஓட்டம், பிளட் ப்ரெஷர் குறைச்சி வச்சு ஹார்ட் அட்டாக் ஆபத்தை குறைக்கவும் ஹெல்ப் பண்ணுது. நம்ம தோல் பளபளன்னு இருக்கணும்னு நினைக்கிறவங்க கேரட் சாப்பிட்றதுல தப்பே இல்லை. Vitamin A, vitamin C, anti oxidants எல்லாமே சேர்ந்து சூரிய வெளிச்சத்தால் வரும் சேதத்தை தடுக்கும். ரெகுலராக சாப்பிட்டா முகத்தில் இருக்கும் கரும்புள்ளிகளும் முகப்பருவும் குறையும். கேரட் குடித்தாலும் சாப்பிட்டாலும் நம்ம உடம்புக்கு ஒரு நல்ல இம்யூனிட்டி பூஸ்டர். வைட்டமின் சி ரொம்ப இருக்குது, அதனால் குளிர், சளி மாதிரி சிறிய நோய்கள் கூட சீக்கிரம் குணமாகுது. கேரட்டில் கலோரி குறைவு, நார்ச்சத்து அதிகம், அதனால் வயிறு சீக்கிரம் நிறையும். டயட்டில் இருக்கிறவங்க கேரட் சாலட், ஜூஸ் இதெல்லாம் சேர்த்துக்கிட்டா எடை குறைய உதவும். சில ஆராய்ச்சிகள் சொல்கிறது கேரட்டில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், குறிப்பாக கரோட்டினைட்ஸ், லோகோபில்ஸ் சில வகை புற்றுநோய்களை தடுக்கவும் உதவுதுன்னு. நார்ச்சத்து அதிகமாக இருப்பதால் கேரட் நம்ம குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், மலச்சிக்கல் பிரச்சனைகள் குறையவும் உதவுது. குடல் பாக்டீரியாக்களுக்கு நல்ல உணவு கிடைக்கும். கர்ப்பிணி பெண்களுக்கு கேரட் ரொம்ப நல்லது. விட்டமின் ஏ, பி, சி, இரும்புச்சத்து எல்லாம் குழந்தையின் வளர்ச்சிக்கு உதவுது. இதோ பாருங்கள், சின்னதாக இருக்குது, ஆனால் எவ்வளோ பெரிய ஆரோக்கியம் ரகசியம் வச்சுருக்கு இந்த கேரட். அதனால் வாரத்துக்கு குறைஞ்சது மூணுலேருந்து நாலு நாட்கள் கேரட்டை நம்ம டயட்டில் சேர்த்துக்கலாம். ஜூஸ், சாலட், கறி அப்படி எப்படி சாப்பிட்டாலும் ஓகே, ஆனால் வாரத்தில் மூணு நாள் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க, ரொம்பவே பெனிஃபிட் தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.